Hello friends, welcome to Google AdSense Tamil tutorial part eight. நான் இப்போ பார்த்தோன்னா லாஸ்ட் கிளாஸில் எப்படி இன்னும் நம்மளோட வெப்சைட்டை வந்து அப்ளை பண்ணுறது, அதாவது ஆட்ஸ் வந்து ஷோ பண்ணுறதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து மேக்ஸிமம் புதுசாக நம்ம வந்து AdSense create பண்ணுற எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு டவுட் என்னென்னு பார்த்தோன்னா, இந்த எஸ்டிமேட் என்னென்ன, ஃபைனலைஸ்டு ஏர்னிங்னா என்ன அப்படின்ட்டு. அதாவது இது ரெண்டுமே ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. அதாவது எஸ்டிமேட் அப்படின்றது பார்த்தோன்னா, இப்போது இந்த டேயில், அதாவது சொல்லப்போனால் இன்றைக்கி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், டுடே, எஸ்டர்டே, இந்த மந்த்து, லாஸ்ட் மந்த்து எஸ்டிமேட்டடாக நம்ம வந்து எவ்வளோ நம்ம வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது டெய்லி நம்ம வந்து நம்மளோட பேஜ் வியூ, கிளிக்ஸு, இந்த சிடிஆரெல்லாம் பார்த்தோன்னா காஸ்ட் பர் கிளிக், அதாவது சிபிசி அப்படின்றது பார்த்தோன்னா காஸ்ட் பர் கிளிக் அப்படின்றது தான் சிபிசி. அதாவது நம்ம ஒவ்வொரு கிளிக்குக்கும் இவ்வளோ அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ஜென்ரேட் ஆகணும் அப்படின்றத வந்து அந்த மெத்தேடு தான் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பர்சன்டேஜ் மூ மூலிமா நம்மளுக்கு வந்து எஸ்டிமேட்டடாக எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி அப்படின்றது வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும். நான் பார்த்தோன்னா என்னோடய யூடியூப் அக்கௌண்ட் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றதுனால வந்து எஸ்டிமேட்டட் ஏர்னிங் எதுவும் இல்லை. நீங்கள் வந்து உங்களோட வியூஸ் வந்து அதிகமாக இருக்க இருக்க உங்களுக்கு வந்து எஸ்டிமேட்டடு ஏர்னிங் ஆகும், அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாகும். அது வந்து யூடியூப், அதாவது உங்களோட கிளிக்கு, நீங்கள் எவ்வளோ கிளிக் வாங்குறீங்க அப்படின்றத பொறுத்து தான். உங்களுக்கு இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷனும் சொல்கிறேன். அதாவது இப்போ நீங்கள் AdSense account வந்து க்ரியேட் பண்ணது உடனே உங்களோட வெப்சைட்டில் வந்து இப்போ நீங்கள் வந்து ஆட் போட்டிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணதுடனே காசு வருது அப்படின்றதுக்காக நீங்களே அடிக்கடிக்கு கிளிக் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட ஐபி அட்ரஸை வந்து சேவ் பண்ணிவிட்டு உங்களோட அக்கௌண்ட், அதாவது நீங்கள் எத்தனை கிளிக் கொடுத்தாலையும் உங்களோட AdSense அக்கௌண்ட்லேருந்து பணம் சேராத மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி தவறை வந்து பண்ணிடாதீங்க. அதுக்காகத்தான் அவங்க வந்து AdSense approval கொடுக்குறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஒரு அக்ரிமெண்ட் வந்து கேட்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம நம்ம வந்து அக்செப்ட் கொடுப்போம். ஸோ அதை ஃபுல்லாக ஒரு டைம் நீங்கள் வந்து AdSenseோட கைட்லைன்ஸ் வந்து ஃபுல்லாக படிச்சிடணும். அதில் வந்து ஒரு முக்கியமான ரூல்ஸ் அதுவே, அதாவது நம்மளோட வெப்சைட்டில் இருக்கிற விளம்பரத்தை நாமளே கிளிக் பண்ணக்கூடாது அப்படின்றது. ஸோ அந்த இதில் நம்ம வந்து அதிகமாக கிளிக் பண்ணால் நம்மளோட எஸ்டிமேட்டட் ஏர்னிங் பணம் வந்து சேர்ந்துடும் ஜாஸ்தி அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கனவு காணாதீங்க. அது வந்து பணம் சேர்றதுன்னு அப்படின்னு பார்த்தோன்னா உங்களோட வெப்சைட்டுக்கு வரவங்களோட நீங்கள் ஒரு இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஆயிரம் பேர் வராங்க அப்படின்னா ஒரு இருபது முப்பது கிளிக் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து அதிகமாக ஆள் வந்து வர வைக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பேஜ் வியூ பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு இருக்குது. ஆனால் டோட்டல் கிளிக்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா வெறும் இரநூத்தி எழுபத்தி மூணு தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து மணி ஏர்ன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பணம் வந்து அதிகமாக வந்துடும் அப்படின்னு நினைக்காதீங்க. போக போக தான் அது வந்து நம்மளுக்கு அதிகரிக்கும். ஸோ இப்போ வந்து ஃபைனலைஸ்டு என்னங்க அப்படின்னா என்னென்னு சொல்கிறேன். அது எஸ்டிமேட் அப்படின்றது பார்த்தோன்னா நம்ம வந்து ரெகுலராக வந்து இவ்வளோ மணி ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்றது. ஃபைனலைஸ்ட் ஏர்னிங் அப்படின்னா பார்த்தோன்னா டோட்டலாக அந்த மாதம் அந்த மாதத்தோட பதினாறாம் தேதிக்குள்ளார பார்த்தோன்னா அங்கே தெரியும். அந்த கொஸ்டின் மார்க் எடுத்துகிட்டு போனீங்கன்னாவே அந்த அந்த இப்போ நீங்கள் இந்த மாதம் ப்ரெசண்ட்டில் பதினாறாம் தேதிக்குள்ளார எவ்வளோ ஃபைனலாக நம்ம வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. இது பார்த்தோன்னா அன்பெய்டு ஃபைனலைஸ்டு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டுன்னா இந்த இடத்துல நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சிங்கனாவே தெரியும். அதுவே உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கிற இடத்துல வச்சிங்கனாவே தெரியும் அது என்ன சொல்ல வருது, எதுக்காக அது யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு காட்டிடும். ஸோ இந்த எஸ்டிமேட்டட் ஃபைனலைஸ் ஏர்னிங்கிற ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. உங்கள் வெப்சைட்டுக்கு வரும்போது அதாவது மினிமம் டென் டாலர் இருந்துச்சுனாவே நீங்கள் வந்து உங்களோட காசை வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க. ஸோ அதை பற்றி அக்கௌண்ட் எப்படி செட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நான் அடுத்த டியூட்டோரியலில் சொல்கிறேன். ஸோ thank you for வாட்சிங்.